Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா, பார்க்கவே க்யூட்டாக அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஐம்பொன் 1 கிராம் ஃபார்மிங், அப்புறம் வந்து பார்த்தோன்னா மைக்ரோ பிளேட்டட் எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா, இது வந்து உங்களுக்கு பியோர் ஐம்பொன் தாலி சரடு. ஸோ இது மாதிரி ரெண்டா சில பேர் வந்து கொடி போடுவாங்க இல்லையா? ஸோ அது வந்து இப்போ நியூவாக அரைவல் ஆயிருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஒரு 5 சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க வந்து தாலி கயிறு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சரடு வந்து கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல இருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 850 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான டிசைன்ல இருக்கக்கூடிய இந்த டாலர் செயின் தான். இந்த டாலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ 916 கோல்டில் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதோட செயின் டைப் வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. 24 இன்ச்சஸ் வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ எலகண்டா அழகா இருக்கு. ஸோ சாரீஸ் எல்லாம் கட்டி நம்ம இந்த மாதிரி ஒரு செயின் போட்டாவே போதும், அவ்வளோ ஒரு நீட் லுக் நமக்கு கிடைக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 750 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக. ஸோ நெக்ஸ்ட் நம்ம கொண்டு வந்திருக்கிறது வந்து பார்த்தோம்னா அழகா முருகன் டாலர் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த டாலர் வந்து பாருங்க. ஸோ வந்து அழகா முருகன் வந்து ராஜ அலங்காரத்துல இருக்க மாதிரி ஒரு சூப்பரா இருக்கு. அழகா வேல் வச்சுட்டு ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. இது 1 கிராம் ஃபார்மிங்ல உங்களுக்கு வரப்போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 399 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம அழகா இருக்கு 1 கிராம் ஃபார்மிங் கூட. ஸோ பாருங்க, அப்படியே 916 கோல்ட்ல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங்ல இருக்கு. இது நீங்க கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான பேட்டர்ன்ல அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கு. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகான டீடைலிங் கொடுத்துருக்காங்க பாருங்க, அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து 24 இன்ச்சஸ் செயின் கூட பேரப் பண்ணும்போது செம்ம க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு செயின் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா இது நாங்களே வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு இந்த பேங்கிள்ஸ் வந்து நிறையவே வந்து லாஸ்ட் டைம் வீடியோவில் வந்து போட்டப்போ நிறையவே வந்து மூவ் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு ஸ்டாக் இல்லைன்னுமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ திரும்பவுமே இதை ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 2 8 2 6 2 4 சைஸஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. இதுவுமே வந்து பீசஸ் கம்மியாக தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 600 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ 4 பேங்கிள்ஸ் வந்து 600 மட்டும்தான். சைஸஸ் அவைலபிள் இருக்கு. டக்குன்னு உங்களோட ஆர்டர்ஸை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கட்டிங் சரடு வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து 3 சவரன் திக்னஸ்லையும் இருக்கு, 5 சவரன் திக்னஸ்லையும் இருக்கு. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 5 சவரன் திக்னஸ் வரும். இதுலேயே இந்த கட்டிங் சரடுலேயே நம்மளுக்கு 3 சவரன் திக்னஸ்ல கூட இருக்கு. இந்த 5 சவரன் திக்னஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 850 வரும். 3 சவரன் திக்னஸ் வந்து பார்த்தோன்னா 650 வரும். ஸோ ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. நியூ லான்ச் வந்திருக்கு இப்போ. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். இது பியூர் ஐம்பொன் வரும். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஸோ அந்த கிளிட்டரிங்ஸ், அதோட கட்டிங்ஸ்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ரிங்ஸ் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். குட்டி குட்டி பாலி டைப் ரிங்ஸ் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த குட்டீஸ்க்கு அப்புறம் வந்து காலேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் வந்து கோல்டு போட்டுட்டு போக பயமா இருக்கு, எங்களுக்கு வந்து டெய்லி வேர்க்கு ஒரு சூப்பரான ரிங் சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ரிங்கா இருக்கும். ஸோ பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. கோல்டுல எந்த மாதிரி ஃபினிஷிங் வருமோ அதே மாதிரி ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணணும் அவசியமே கிடையாது. அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 180 மட்டும்தான். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. பியூர் ஐம்பொன் வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 180 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இது டெய்லி வேர் கூட பண்ணிக்கலாம். ஆஃபீஸ்க்காக இருக்கட்டும், காலேஜ்க்காக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் குட்டீஸ்க்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா பர்ஃபெக்டான ஒரு மேட்சா இருக்க போகுது. ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இது உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அடுக்கு ஜிமிக்கி தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு சவரன்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 350 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. 350க்கு இவ்வளோ அழகா ஒரு ஜிமிக்கி, ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல அவ்வளோ அழகா இருக்கு. சாரி கட்டி இது போடும்போது நம்மளோட லுக்கே கம்ப்ளீட்டா இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஸோ 350 மட்டும்தான் இந்த ஜிமிக்கி. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிரேஸ்லெட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பிரேஸ்லெட் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஹாட்டின் ஷேப்பில் வருது. உங்களுக்கு இந்த மாதிரி ஹூக்குமே இருக்குது. நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹூக்ஸ் இருக்குது, உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 300 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம அழகாக இருக்குல்ல. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது 1 கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது. டெய்லி வேற நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் அப்புறம் ரொம்ப எலகண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிரேஸ்லெட் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சவரனில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஹூக் இருக்குது. நீங்கள் உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் தாராளமாக வந்து அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், அப்படியே கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குல்ல. இது கோல்டு இல்லைன்னு சொன்னால் யாராச்சும் நம்புவாங்களா? என்னோட ரிங்கோடவே வந்து அவ்வளோ அழகாக மேட்ச் ஆகுது. என்னோட ரிங்கே வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அவ்வளோ அழகாக மேட்ச் ஆகுது. 1 கிராம் ஃபார்மிங்கில் அப்படி கோல்டு ஃபினிஷிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான இந்த பிரேஸ்லெட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 350 வரும். இந்த டிசைன் வந்து உங்களுக்கு 350 வரும் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா அழகான ஒரு முகப்பு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த முகப்பில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு 3 ஃப்ளார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Ruby and emerald stones use பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ கோல்டில் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா 24 இன்ச்சஸில் வரப்போகுது. 3 சவரனில் பாக்ஸ் டைப் பேட்டர்ன் எடுத்தால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப எலகண்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் கொடியாவுமே ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நார்மலாக செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 650 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் இதுவும் 1 கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது. இந்த மாதிரி balls with short chain. So நீங்கள் காலேஜ் கோயிங்காக இருக்கீங்க, ஆஃபீஸ் கோயிங்காக இருக்கீங்க, இல்லை வந்து ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருக்கீங்க, உங்களுக்கு வந்து உங்களோட செயினோட ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் செயின் போடணும் அப்படின்னு அழகாக ஒரு க்யூட்டாக ஒரு சின்னதாக ஒரு போடணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான செயினாக இருக்க போகுது. So through out the chain வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பால்ஸ் வரப்போகுது. அதே போல் கீழேயுமே உங்களுக்கு குட்டியாக வந்து பால் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ எலகெண்ட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற இந்த டிசைன் வந்து பார்த்தோன்னா பியோர் ஐம்பொன் வரும். ஸோ ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்கில் வரக்கூடிய ஒரு அட்டிகை தான் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து அருணாக்கொடி பேட்டர்ன் செயின் வருது. ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஒரு ட்ரெடிஷ்னலான பேட்டர்னில் இந்த பெண்டன்ட்டும் அதே போல் இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸில் வந்து AD stone work பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக எலகெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு பட்டு சாரி கட்டி இந்த மாதிரி ஒரு அட்டிகை நம்ம வந்து போட்டோம்னாவே போதும், நம்ம லுக்கே அவ்வளோ எலகெண்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்கவே வந்து க்யூட்டாக இருக்கும்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 1050 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது என்னோட பர்சனல் ஃபேவரட்னே சொல்லலாம். ஸோ பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் காமிச்ச எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.